பிரதர், ஒரு ஷாட்டு மட்டும் எடுத்துட்டு வந்துடு பிரதர்.
இருக்கட்டும், நீ அப்பப்போ கலாய்க்கிறதுல தப்பே இல்லை.
கடவுள் வாங்க. சரி தம்பி, இந்த பக்கம் வாங்க.
இல்லை, நீ தான்.
சரி.
அப்பா பாண்டி, பின்னாடி வாப்பா பாண்டி.
உட்காந்துருக்குமா? வாங்கி.
வாங்கும்போது நிக்கணும்.
ஆமா.
யாரா இருந்தாலும் நிக்கணும். நீங்க கொடுக்குற மாதிரி.
நான் இல்லை, ஏற்கனவே அங்கே பார்த்து செக் பண்ணிட்டேன் நான்.
அதெல்லாம் விஷுவல்.
நீங்க இப்போ நான் இது பத்திரிகைக்காக தான் காட்டுறேன்.
மேலே மேலே கேள்வி.
ஓகேவாப்பா? சரி.
போதுங்களா தம்பி? போதும். கொண்டாங்க. ஆ. இங்க வாங்க தம்பி. சார், கடவுளும் வாங்க. அவளும்
எல்லாம் போதும் போதும் போதும்பா. பா, அவ்வளோ அவங்க டிஸ்கஷன் தான்ப்பா உங்களாம்.
நான் வரட்டுங்களா ஐயா?
ஃபோர்த் கேட்ல வெயிட் பண்ணுங்க.
நான் சொல்லுங்க, அவரு தான். நீங்க சொல்லுங்க. அவர் ஏதோ சொல்லுங்க.
மூவ் பண்ணுங்க.
சொல்லுவாங்க.
மைக்கை காணுமே, மைக்கெல்லாம் வெளியே போட்டு வச்சு அப்படியே ரெக்கார்ட் பண்ணிங்க. அப்படியே ரெக்கார்ட் ஆகும்ல? அதெல்லாம் அப்படியே ரெக்கார்ட் ஆகும். நீங்க
நான் பேசுறேன். நீங்க ஓகே சொன்ன பிறகு தான் பேசுறேன்.
லோகோ கழிச்சு போடுங்க.
அப்படியே பேசி அப்படியே எடுத்துக்கலாம்.
நான் வெயிட் பண்றேன்.
உள்ள உள்ள வா, மைக் எத்தனை சபாநாயகர் போயிட்டு பாய் உள்ள கடைப்படு மைக் எடுத்து வந்துரு. உள்ள உள்ள வர சொல்லு பாய். கீழே எல்லாரும் மைக் போடுறாங்க. உள்ள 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 சபாநாயகர் சீக்கிரம் வர.
ஐயா, ஒரே நிமிஷம், மைக் வந்துடுது ஐயா.
மைக் வந்துருக்குது, சீக்கிரம் வா.
அப்படியே பேசி பிக்கப் ஆகல.
ட்ரைபேட் எடுத்துன்னு வா பாய்.
சரி, ஓகே, அப்படியே பேசி. ரெடிப்பா ரெடிப்பா.
சார் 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 சார், ஒரு நிமிஷம் சார். ஐயா வந்து மைக் வந்தது ஐயா.
இல்லப்பா, வேணாம், வேணாம், டைம் ஆயிடுச்சுப்பா.
சார் சார், இல்லை சார், ஒரு நிமிஷம். ஆடியோ நல்லா இருக்கா சார்? ஆடியோ ஒரே நிமிஷம் சார்.
இப்போ எல்லாருக்கும் கொண்டு வர முடியாது.
இதோ வந்துட்டாங்க சார், வந்துட்டாங்க சார்.
நீங்க ஓகேப்பா, ஸ்டார்ட்.
ஒரே நிமிஷம் ஐயா, ஒரே நிமிஷம்.
சரிதானா? மாண்புமிகு ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் திரு பால் மனோஜ் பாண்டியன் அவர்கள் இன்று காலையிலே தொலைபேசியிலே என்னை தொடர்பு கொண்டு சட்டமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுவதாக காலையிலே தொலைபேசியிலே என்னை தொடர்பு கொண்டு சொன்னார்கள். அது விஷயமாக நீங்கள் சென்னையில் இருந்தால் உடனடியாக உங்களை சந்தித்து என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவி விலகல் கடிதத்தை தர இருக்கிறேன் என்று சொன்னார்.
லோகோ இல்லாமல்
அப்போது நான் ஊரில் இருக்கின்றேன். மாலை தான் நான் சென்னைக்கு வருவேன். மாலை சென்னைக்கு வந்ததும் உங்களிடம் நேரடியாக அந்த கடிதத்தை நான் பெற்றுக்கொள்கின்றேன். நீங்கள் கைப்பட எழுதி தர வேண்டும் என்று சொன்னேன். அதற்கு இணங்க
லோகோ இல்லாமல், லோகோ இல்லாமண்ணா, லோகோ இல்லாமண்ணா,
அதுபோல் நம்முடைய
லோகோ இல்லாமல் தம்பி.
ஐயா, ஃபர்ஸ்ட் திருப்பி ஒன் மோர் பேசலாம் ஐயா. மைக் ஐயா. Sorry sir, sorry sir, audio sir, sorry sir, sorry sir, audio sir.
கிட்ட கிட்டவே கிட்டவே எல்லாம்.
இவர் பேசுறாரு, அவர் வந்து பேசுவாரா? லெட்டர் லெட்டர் கேட்கலம்மா, நீங்க கேளுங்கம்மா. அவர் என்ன கிட்ட கேளுங்க.
நம்ம
ரெடிப்பா ரெடிப்பா, ஆரம்பிக்கலாமா?
லோகோ வேண்டாங்கிறாங்களா? போறியா? அவங்க யாராவது சொல்ல போறீங்க.
கேமராமேன் ரெடியா?
Ready sir, ready sir, பேசலாம் சார்.
நீங்க பாருங்க.
லோகோ இல்லாமல் வைங்கண்ணா.
ஆரம்பிக்கலாம்.
ஐயா கொஞ்சம் சத்தமா ஐயா.
மாண்புமிகு ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் திரு பால் மனோஜ் பாண்டியன் அவர்கள் இன்று காலை தொடர்பேசியிலே என்னை தொடர்பு கொண்டு என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து நான் விலகிக் கொள்கிறேன், ஆகவே தாங்கள் எங்கிருக்கிறீர்கள், நேரில் சந்தித்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். நான் ஊரில் இருப்பதாக சொன்னதும் நான் சென்னையில் இருக்கின்றேன். அப்படியானால் நான் மாலை சென்னை வந்து விடுவேன், மாலையில் சென்னை வந்ததும் என்னை சந்தித்து தாருங்கள் என்று சொன்னேன். மின்னஞ்சல் மூலம் தரலாமா என்று கேட்டார். மின்னஞ்சல் மூலம் தருவதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது, கைப்பட எழுதி நீங்கள் என்னுடைய நேரில் சந்தித்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கைப்பட எழுதி அவருடைய பதவி விலகல் கடிதத்தை தந்தார்கள். அதை நம்முடைய முதன்மை செயலருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று விதிப்படி இருக்கிறதா என்பதை அறிந்து தெரிந்து விதிப்படி இருக்கின்ற காரணத்தினால் அவருடைய பதவி விலகல் கடிதத்தை ஏற்றுக்கொள்கிறேன்.
கேளு கேளு. அண்ணா
லெட்டர் தந்தி ஒரு போட்டோ.
அண்ணா கொஞ்சம் அப்படியே இருங்கண்ணா.
இல்லை இப்படி இப்படி திருப்பி.
ஐயா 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 கொஞ்சம் பேக் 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 பேக்.
ஐயா இந்த பக்கம் ஐயா இந்த ஐயா
அண்ணா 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 இங்கே பாருங்கண்ணா.
நான்
சரி சரி தலைவர். அண்ணா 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 என்ன கொஞ்சம் சேர் கொஞ்சம் பின்னாடி அண்ணா, சேர் கொஞ்சம் பின்னாடி வரண்ணா.
நானும் எனக்கு வந்துக்கினே போகணும். முன்ன வரணுமா? சென்டராக தான் பாரு.
நீங்கள் வந்துருங்க.
நீ இல்லை.
இன்று ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினராக 2021ஆம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் என்னுடைய பதவியிலிருந்து விலகுவதாக மாண்புமிகு பேரவைத் தலைவரிடம் என்னுடைய விலகல் கடிதத்தை கொடுத்திருக்கின்றேன். சட்டமன்ற விதிப்படி கொடுத்திருக்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் என்னுடைய பதவி விலகல் கடிதத்தை பரிசீலனை செய்து ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். ஆகவே நான் என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியினை இப்பொழுது ராஜினாமா செய்திருக்கின்றேன். என்னுடைய தொகுதி மக்களை பொறுத்தவரையில் கடந்த 4 ஆண்டுகளில் நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாலும் சட்டமன்றத்தில் அவர்களுக்கு நான் பேச முற்பட்ட போதெல்லாம் எனக்கு வாய்ப்பினை தரக்கூடாது என்று சொல்லி எதிர்க்கட்சி தலைவரும் அங்கே இருந்த சட்டமன்ற நிர்வாகிகளும் பல முறை எனக்கு வாய்ப்பினை கொடுப்பதை தடுத்தார்கள். இருந்தாலும் நான் சட்டமன்ற பேரவையினுடைய தலைவருடைய அதிகாரத்தை அவர் பயன்படுத்தி எனக்கு வாய்ப்பினை தரலாம் என்று சொல்லி பல நேரங்களில் இந்த 4 ஆண்டுகளில் கோரிக்கைகளை வைத்து அதன் அடிப்படையில் சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தேன். ஆனால் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் எனக்கு எல்லோரும் ஒன்றுதான். ஓட்டு போட்ட மக்களும் ஒன்றுதான், ஓட்டு போடாத மக்களும் ஒன்றுதான். ஓட்டு போடாத மக்கள் நாம் ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்கவில்லை என்று சிந்திக்கும் அளவிற்கு என்னுடைய செயல்பாடு இருக்கும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொன்னதன் அடிப்படையில் நான் குரல் கொடுத்து கேள்விகள் கேட்டு கேட்ட கோரிக்கைகள் அனைத்து கோரிக்கைகளும் ஏறக்குறைய ஆலங்குளம் தொகுதியில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது என்பதை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஓ பன்னீர்செல்வம் கிட்ட சொன்னீங்களா ராஜினாமா பண்ண போறேன், இந்த மாதிரி திமுக சேர போறேன்?
நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்வதற்கு முன்பு அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த முடிவினை நான் எடுத்திருக்கின்றேன் என்று தெளிவாக சொல்லி அவரிடம் நான் தொலைபேசியில் பேசினேன்.
அவர்கிட்ட இருந்து விலகி வந்தீங்க, அவர்கிட்ட விலகி வந்தீங்க. அவர் வந்து ஒரு உரிமை மீட்பு குழுன்னு ஒண்ணு தொடங்கியிருக்காரு, அது கூட நீங்க இணைந்து பயணித்தீங்க. திருப்பி அவருக்கும் உங்களுக்குமான நெருடல் என்ன?
என்னை பொறுத்தவரையில் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீது மரியாதை கொண்டவன். அவர் மீது இன்றும் எனக்கு மரியாதை உண்டு. மக்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரு அரசியல் இயக்கம் தேவை. அந்த அரசியல் இயக்கம் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இயக்கம், திராவிட கொள்கைகளை பாதுகாக்கக்கூடிய எனக்கு இயக்கம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தீர சிந்தித்து தான் நான் முடிவெடுத்தேன்.
ஓபிஎஸ் ஒரு முயற்சி எடுக்கிறார் சார். ஓபிஎஸ் ஒரு முயற்சி எடுக்கிறாரு, அதிமுக ஒன்றிணைக்கணும்னு ஒரு முயற்சி எடுக்கிறாரு, அங்க போய் சேரணும்னு ஒரு முயற்சி எடுக்கிறாரு. அது வந்து தோல்வி அடையும்னு நீங்க கணிச்சனாலதான் விலகிட்டீங்களா?
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தோற்றுவித்த தலைவர் தோற்றுவித்த அந்த இயக்கமும் இல்லை, பாதுகாத்த அம்மாவின் இயக்கமாகவும் இல்லை. இன்று இருப்பது எடப்பாடி அதிமுக. இது இப்படிதான் இருக்கும், இது ஒருங்கிணையாது, ஒருங்கிணைக்கவும் செய்யாது. காரணம், அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மத்திய பிஜேபியினுடைய கிளை கழகமாக இங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
சார், ஓபிஎஸ் என்ன சார் சொன்னார்? நீங்க வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்றேன்னு சொன்னா ஓபிஎஸ் என்ன சொன்னார்? உங்கள்ட்ட வாழ்த்து சொன்னாரா?
அவர் நான் சொன்னதை கேட்டு சரி நீங்கள் எடுத்திருக்கின்ற முடிவா என்று சொன்னார்.
சார், இவ்வளவு நாள் கழிச்சு ஆட்சியை முடிய போற நேரத்தில் வந்து சேர்ந்ததுக்கான காரணம் என்ன சார்? உண்மையான காரணம் இதுதானா, இல்ல வந்து ஆட்சி முடிய போகுது?
ஆட்சி முடிவதற்கும் நான் விலகுவதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. காரணம், நான் ஆலங்குளம் தொகுதி மக்களுக்காக மட்டும் பேசியிருக்கின்றேன். நான் ஆளுங்கட்சி எம்எல்ஏ ஆகவும் இதுவரை இல்லை. நான் பதவி விலகி என்னுடைய பதவி விலகலால் சட்டத்தில் எந்த ஒரு சட்டத்தில் ஒரு கட்சியிலிருந்து வேறு கட்சிக்கு நாம் செல்லும் பொழுது விதிப்படி எப்படி நடக்க வேண்டுமோ அதை நான் செய்திருக்கின்றேன். நான் எடுத்திருக்கின்ற முடிவு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போக வேண்டும் என்ற முடிவு எடுத்திருக்கின்றேன். அப்பொழுது நான் சட்டப்படி என்ன முடிவு எடுக்க வேண்டுமோ அதை நான் செய்திருக்கின்றேன்.
உங்க அரசியல் எதிர்காலத்திற்கு
மீண்டும் ஆலங்குளம் தொகுதி உங்களுக்கு வழங்கப்படுமா?
திமுகல ஏதாவது உத்தரவாதம் கொடுத்திருக்காங்களா?
திமுக தரப்பில் ஏதோ உறுதி அளிக்கப்பட்டிருக்கிறதா?
நான் திராவிட கொள்கைகளை இங்கே பாதுகாத்து மைய அரசோடு போராடி இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு இயக்கத்தில் சேர்ந்திருக்கின்றேன். நல்ல தலைமையை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன்.
2024ல ஓபிஎஸ் சார், 2024ல ஓபிஎஸ் அவர்கள் பிஜேபியோட கூட்டணி இணைத்தப்ப இந்த திராவிட இயக்க சித்தாந்தம் உங்களுக்குள்ள இருந்துச்சா?
உங்களோட மற்றவர்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
2021ஆம் ஆண்டு நான் அண்ணா திமுகவின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டேன் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன். இன்றைய தினம் அண்ணா திமுகவின் நிலைமை என்ன என்பதை நீங்களும் அறிவீர்கள்.
மற்றவர்கள்லாம் இருக்காங்க, திரு வைத்திலிங்கம், ஜேசிடி பிரபாகர் எல்லாம் இருக்காங்க. அவங்களும் ஏதாவது வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எனக்கு என்னுடைய முடிவு இது, என்னுடைய தீர்க்கமான முடிவு இது, நான் எடுத்திருக்கின்ற தீர்க்கமான முடிவு இது.
வரும் தேர்தலில் ஆலங்குளம் தொகுதியில போட்டியிடுவீங்களா? ஏதாவது உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க?
எதுவாக இருந்தாலும் தலைமை தான் முடிவெடுக்கும்.
Thank you sir.
தம்பி, நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, முடிவு போகிற நேரத்தில் வந்து சேர்ந்தீங்களே, இது முடிவுறுகின்ற ஆட்சி அல்ல. இனி ஒரு கால் நூற்றாண்டு இந்த ஆட்சியையும் இந்த மக்களையும் இந்த இயக்கத்தையும் சுமக்கக்கூடிய இரும்பு மனிதர் மாண்புமிகு தமிழக முதல்வர் இருக்கின்ற வரையில் இந்த ஆட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முடிவு என்பதே இல்லை. அடுத்து இன்னொரு அரை நூற்றாண்டுகளை சுமப்பதற்கு அடுத்த வாரிசாக அன்பிற்கினிய அருமை அண்ணன் உதயநிதி அவர் தயாராகி கொண்டிருக்கின்றார். இது முடிவுறுகின்ற ஆட்சி அல்ல.
Right sir.
So what made you to join?
சொல்லு சொல்லுங்க.